உங்கள் பெரிய பையன் பேர் என்ன?
ராஜா.
சின்ன பையன் பேர்?
துரை.
துரை வந்து நல்ல பையனா கெட்ட பையனா?
நல்ல பையன்.
நல்ல பையனா? சோறு சாப்பிடுவானா அவன்?
ஆ.
உனக்கு சோறு கொடுப்பானா?
ம்.
முட்டை தருவானா தரமாட்டானா?
தருவான்.
தருவானா? சோறு ஊட்டி விட்டானா இல்லையா?
கொடுத்தான்.
என்ன பண்ணிக்கிற நீ?
சோறு கொடுத்தான்.
சோறு கொடுத்தானா? நீங்கள் எத்தனை வரைக்கும் படிச்சுக்கிறீங்க?
அஞ்சாவது வரைக்கும்.
அஞ்சாவது வரைக்குமா? எட்டாவது படிச்சிங்க போன மாதம் சொன்னீங்க, இப்போ என்ன அஞ்சாவதுன்ட்டீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் போச்சு.
குறைஞ்சி போச்சா? வெரி குட்டா குட்டாப்பா?
புத்தி.
குட்டா? இந்த பொண்ணு யாரா?
அவனும் என் பொண்ணு தான்.
இது உன் பொண்ணா? பொண்ணு உன் பேருண்ணா? ஜெயலட்சுமியா? அது பொண்ணு பொண்ணுன்னே சொல்லுது, அது பேர்லாம் கிடையாதா? ஆ அம்மாவா?
ஆ.
என்ன பண்ணுறா?
இந்தாங்க.